இந்த பங்குனி மாதம் ஏற்புடைய மாதம், வரவுகள் அதிகரிக்கக்கூடிய காலம், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் இருக்கும் சாமி. பயப்படவே தேவையில்லை. எதுக்குன்னு நம்ம பயப்படணும் அவசியம். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இது பிஹைண்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்களுக்கு ஏற்புடையது மட்டும் இல்லை, வேலை வார்ந்த விஷயங்களோ வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்பொழுது விலகிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். வேலையில் நாம் எடுத்து செஞ்சிருந்தாலும் அந்த வேலைகளை நம்மளுக்கு நிலைப்பாடுகள் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா நம்மளை விட்டுட்டு ரொம்ப ரொம்ப தூரம் போயிட்டு சுவாமி நாங்கள் வேலைக்காக நாங்கள் போயிட்டு அங்கே சரியான முறையில் வேலை நடக்கலை, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்க்குமானா கண்டிப்பாக தீர்க்கும். அந்த தீர்க்கிறதுக்கான பிரச்சனை தருகின்ற நாட்களாக இந்த நாட்கள் இருக்கு ஐயா. உங்கள் கிட்னியோ அல்லது வேறு என்ன பொருளோ நம்ம உடல் பாகத்தில் இருந்து வந்த பிரச்சனை, சர்ஜரி, இதை மாதிரி விஷயங்கள் எதனா செய்யணும்னா இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றத்தை தரும், நல்ல விதமாக முன்னேற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். நான் தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் இல்லை என்று கூட சொல்லலாம். நான் ஐயா நான் எழுந்துட்டு ரொம்ப எழுந்துட்டு இருக்கிறேன் நினைக்கிறேன்னா அந்த மாற்றத்தை தருகின்ற மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கப்பெறும். சுயநலம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எதனா சுயநலமாக நாம் எதனா எடுத்து வச்சிருந்தா வீடோ வீடு சார்ந்த விஷயங்களோ அல்லது நம்மளுக்கு சுயம் என்று சுயநலமாக நம்ம சொல்லக்கூடாது, நம்மளுடைய சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நம்ம எதனா பொருள் வாங்கி விற்கணும் இல்லை அதை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அடிப்படையிலேருந்து நம்மளுக்கு கொஞ்சம் சின்ன மாற்றத்தை கொடுத்து அதிலேருந்து மாற்றி தந்துடும். இந்த விருச்சக ராசியர் அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு இப்பொழுது பங்குனி மாதம் எவ்வாறு இருப்பது? விசாகம் நாலாம் பாதமும் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களும் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்களுக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு விசாகம் நாலாம் பாதம் உடையவர்களுக்கு ஏற்புடைய மாதம் என்று கூட சொல்லுவேன். இந்த பங்குனி மாதம் ஏற்புடைய மாதம், வரவுகள் அதிகரிக்கக்கூடிய காலம், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் இருக்கும் சாமி. பயப்படவே தேவையில்லை. எதுக்குன்னு நம்ம பயப்படணும் அவசியம். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இது பிஹைண்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்களுக்கு ஏற்புடையது மட்டும் இல்லை, வேலை வார்ந்த விஷயங்களோ வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்பொழுது விலகிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். வேலையில் நாம் எடுத்து செஞ்சிருந்தாலும் அந்த வேலைகளை நம்மளுக்கு நிலைப்பாடுகள் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா நம்மளை விட்டுட்டு ரொம்ப ரொம்ப தூரம் போயிட்டு சுவாமி நாங்கள் வேலைக்காக நாங்கள் போயிட்டு அங்கே சரியான முறையில் வேலை நடக்கலை, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்க்குமானா கண்டிப்பாக தீர்க்கும். அந்த தீர்க்கிறதுக்கான பிரச்சனை தருகின்ற நாட்களாக இந்த நாட்கள் இருக்கு ஐயா. தொடர்ந்த வேலை வந்த வந்த நாட்கள், அதாவது வேலைக்காக நான் காத்துட்ருக்கேன், வேலை வாய்ப்புக்காகவும் காத்துட்ருக்கிறேன்னா இந்த மாதம் உறுதிப்படுத்துங்க, அந்த வேலை வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். அனுச நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்டையை பொறுத்த வரைக்கும் நூதனம் என்று சொல்லக்கூடிய மதிநுட்பம், அந்த மதிநுட்பத்தை வச்சு தான் அவங்களே இயங்கிட்டு இருக்காங்க. அந்த மதிநுட்பம் இவங்களை தாக்குப்பிடிக்கின்ற காலத்தை ஏற்படுத்தி தரும். இந்த மாதமே கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் அஞ்சாம் இடத்துல நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய, அதாவது எட்டாம் அதிபதி அடிவயிறு சார்ந்த பிரச்சனை, நோய் நொடி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த கிட்னி மாற்றி அறுவை சிகிச்சை மாற்றி அமைக்கிறதுன்னு சொல்கிறோமில்ல, கிட்னியோ அல்லது வேறு என்ன பொருளோ நம்ம உடல் பாகத்தில் இருந்து வந்த பிரச்சனை, சர்ஜரி, இதை மாதிரி விஷயங்கள் எதனா செய்யணும்னா இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றத்தை தரும். நல்ல விதமாக முன்னேற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். நான் தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் இல்லை என்று கூட சொல்லலாம். நான் ஐயா நான் எழுந்துட்டு ரொம்ப எழுந்துட்டு இருக்கிறேன் நினைக்கிறேன்னா அந்த மாற்றத்தை தருகின்ற மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கப்பெறும். சுயநலம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எதனா சுயநலமாக நாம் எதனா எடுத்து வச்சிருந்தா வீடோ வீடு சார்ந்த விஷயங்களோ அல்லது நம்மளுக்கு சுயம் என்று சுயநலமாக நம்ம சொல்லக்கூடாது, நம்மளுடைய சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நம்ம எதனா பொருள் வாங்கி விற்கணும் இல்லை அதை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அடிப்படையிலேருந்து நம்மளுக்கு கொஞ்சம் சின்ன மாற்றத்தை கொடுத்து அதிலேருந்து மாற்றி தந்துடும். ஐயா இந்த மாதம் சில மாற்றங்கள் கொடுத்து அதுவே ஏற்று தக்கின்ற அமைப்பாக மாறும். இன்னும் கேட்டை நட்சத்திரங்கள் இதை மூணு பேருக்குமே உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் செல்வங்கள் திடீர் லாட்டரி யோகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மூணு பேருக்குமே சேர்த்தே சொல்கிறேன். திடீர் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதமே நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். திடீர்னு பார்த்தா எதனா ஒரு லாட்டரியோ இல்லை நில ரூபா சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நாளாக கொடுக்காமல் இருந்து வந்து அந்த ரூபாய் எப்படின்னா கிடைக்குன்னா இந்த கண்டிப்பாக கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்படும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க சாமி அதுக்கு ஏன்னா அமைப்பு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கின்ற மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கப்பெறும். அனுச நட்சத்திரம், அதாவது விருச்சிக ராசியில் இருக்கிற நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் ஏற்புடைய மாதமே. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.